பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கணத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. ஏன்னா குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போகணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது காலபுருஷனுக்கு 10. தான் வேலை உண்டு தான் உண்டு. அடுத்தவங்களை யாரையும் கமாண்ட் பண்ணாதவங்க, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாதவங்களும் அவங்க தான். எங்கன பேசினாலும் மாட்டிக்கிறதும் அவங்க தான். அது மட்டும் இல்லை, முற்கால வாழ்க்கையை விட பிற்கால வாழ்க்கையை சுகபோகமாக அனுபவிக்கக்கூடிய மகர ராசி. எப்போதுமே பிற்கால வாழ்க்கை மகரம் கும்பத்துக்கு உண்டு. ஏன் அப்படி சொல்றோம்? ஏற்கனவே ராசி சனீஸ்வரனுடைய ராசி, ஏற்கனவே லேட்டானவர் அவர், எல்லாத்துலயுமே பின்னோக்கி ரொம்ப லேட்டா ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். அப்ப அந்த ராசிக்கு அதிபதிக்காரவங்க எப்படி இருப்பாங்க? அது போலதான் இருப்பாங்க. இதுதான் இறைவன் கொடுத்த வரம். நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த நீதியும் நேர்மையும். பின்னாடியே நல்லா வருவாங்க, நல்லா வருவாங்க சொல்றாங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியாது இல்லை, சில கலைஞர்கள்லாம் இருக்காங்க மகர ராசியில பெரிய பெரிய விஐபிலாம் இருக்காங்க. ஆனா 40 வயசு 35 வயசுக்கு மேலதான் பெரிய ஆளா இருந்திருக்காங்க. 35 வயசுக்கு மேலதான் பெரிய ஆளா இருந்திருக்காங்க. 35 வயசுக்கு மேலதான் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அச்சீவ்மெண்ட்? அது பிடிவாதம், நீதி, நேர்மை, அந்த எப்படியும் சாதிக்கக்கூடிய தன்மை. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, சிகரத்தை தொடக்கூடியவர்கள். மகரத்தில் பிறந்தால் சிகரத்தை கண்டிப்பாக தொடக்கூடியவர்கள். அவளுடைய லக்கண பிரகாரம், அவருடைய லக்கணம். மகர ராசிக்கு மிதுன லக்கணம் இருந்தா சொல்லவே வேண்டாம். மகர ராசிக்கு கன்னியா லக்கணம்னு சொல்லவே வேண்டாம். மகர ராசிக்கு சிம்ம லக்கணம்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
மகர ராசிக்கு கடகலக்கம்னா சொல்ல மாறாது. சிந்தனையும் சிந்தனையும் மாறி மாறி குழப்படி பண்ணிட்டு இருக்கும். அப்ப மகர ராசிக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணுமே அவங்க அப்பம்பிள்ளை நட்சத்திரம் தான். அவங்களுடைய நட்சத்திரங்கள் தான். அவங்க தான் பேசுறாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க நமக்கு. ஆனா யார் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க பார்த்தீங்களா? வயிற்றுக்குள்ள புள்ள பூச்சி கட்டிக்கிட்டா எப்படி இருப்போம், அந்த மாதிரி அங்கே போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்ப மாட்டிக்கிட்டா என்ன, மாட்டிட்டான்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், எதுக்கும் பண்ண வேண்டாம். அவளுடைய திசை அவளுடைய வினைப்பயனை கொடுத்தே தீரணும். அந்த வகையில மகர ராசி இரும்பு சம்பந்தப்பட்டது, பொறியியல் சம்பந்தப்பட்டது, நிலங்கள் சம்பந்தப்பட்டது, காற்று சம்பந்தப்பட்டது, பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்டது, மரங்கள் சம்பந்தப்பட்டது, ஹை குவாலிட்டி மரங்கள் சம்பந்தப்பட்டது, தேங்காய் மட்டை சம்பந்தப்பட்டது, நீர்நிலையில உள்ள அந்த ஊறி வரும் பார்த்தீங்களா தேங்காய் மட்டை, அது சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, பொறியியல் சம்பந்தப்பட்டது, லேபர் சம்பந்தப்பட்டது. தொழிலாளி மட்டுமல்ல, உழைப்பாளி மட்டுமல்ல, முதலாளியும் மகரம்தான். மூன்றுக்கும் அவர்தான் முத்தான முத்து, மூன்றுக்கும் அவர்தான். உழைப்பாளி, தொழிலாளி, உழவாளி, முதலாளி எல்லாத்துக்கும் அவர்தான். தான் உண்டு, தா வேலை உண்டு, பிறருக்கு தீங்கு நினைக்க மாட்டாங்க. ஆனா அந்த உத்திராடம் பாருங்க ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். திருவோணம் பாருங்க இங்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டு அங்கிட்டு ஒண்ணு சொல்லும். அவிட்டத்தை பாருங்க கராரா நிற்கும். இந்த மூணு நட்சத்திரத்துடைய கேரக்டர். அப்ப உத்திராடம் சூரியன், திருவோணம் சந்திரன், அவிட்டம் பிள்ளை முருகப்பெருமான். அப்ப எப்படி இருக்கும்? அப்ப பாருங்க, மனசுல போட்டு குழப்படிவாதீங்க. ஏதோ மகரத்துக்கு எல்லா நிலைமையும் முடிஞ்சிருச்சு, 7:30 முடிஞ்சிருச்சு, 8:30 முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் லைன் கிளியரு. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு மகரத்துல பாருங்க, 7ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, அடுத்தது 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வை, 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை. சொல்லவே வேண்டாம். இந்த நேரத்துல நீங்க சம்பாதிக்கலைன்னா ஜோசியரம் குறை சொல்லாதீங்க. ஒரே அடிதான் மகராசிக்காரவங்களுக்கு. இந்த நேரத்துல உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. கோச்சார பலன் நல்லா இருக்குது உங்களுக்கு. கோச்சாரத்துல 7:30 முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது சுத்தும் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது சுத்துக்காரவங்களுக்கு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப 7ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, அவரே 7ஆம் இடத்துல இருக்காரு, கடகத்துல இருந்து மகரத்தை பார்க்கிறாரு, சக்சஸ். அடுத்து 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. தோத்து போனோம், தோத்து போனோம், தோத்து போனோம், பரீட்சையில தோத்து போனோம், கணக்குல தோத்து போனோம், இங்கிலீஷ்ல தோத்து போனோம், கிரிக்கெட்ல தோத்து போனோம், பிளேயர்ல தோத்து போனோம், டென்னிஸ்ல தோத்து போனோம். இனிமேல் வெற்றியை நிலைநாட்டும். அட வெற்றி வேண்டாயா, வெற்றிக்கு நெருக்கி போகக்கூடிய நேரத்தை உங்களுக்கு கொடுக்கும். டியூ டு சப்போர்ட் உங்க தசா, சப்போர்ட் உங்க தசா பத்தி. அடுத்தது 11ஆம் இடத்தை பாருங்க, 11 எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரம், எப்படியெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய நேரம், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நேரம், லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம், பெரியவாளை கொடுக்கக்கூடிய நேரம், ஒரு பெரிய பெரிய ஊரெல்லாம் போகக்கூடிய நேரம், பெரிய இன்டர்நேஷ்னல்லாம் போகக்கூடியது, பெரிய மூத்தவங்களுக்கு உரியது, மூத்த நண்பர்களுக்காக உரியது. 3க்கும் 11க்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. அப்ப மகர 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 11ஆம் இடம் ஏற்கனவே ஏழ்ற, ஏற்கனவே 11ஆம் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 11ஆம் இடத்துல சனீஸ்வரர் ரொம்ப முக்கியமா இருக்கார். அப்ப 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்கிறார். அப்ப 11ஆம் இடத்தை 5னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு மகரம் தானே. அப்போ 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது விருச்சிகம் தான் 11. அப்ப விருச்சிகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக எந்த அளவுக்கு லாஸா இருந்ததோ அது பூரா உங்களுக்கு லாபமா மாறி வரும். எந்த அளவுக்கு கெயின் குறைவா இருந்ததோ, இந்த தேய்மானங்கள் டெப்ரிசியேஷன் தேய்மானம் இருந்ததோ அது எல்லாமே வரும். வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய வரும். 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, ஏன்னா 11ங்கிறது எல்லா பாக்கியமும் கொடுக்கக்கூடிய, எல்லா பாக்கியமும் கொடுக்கக்கூடிய இடம். அதனால நிச்சயம் மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான மாசமாக மாறும். இதுல மாற்று கருத்து அல்ல. அதாவது உத்திராடம் சூரியன் வழிபாடு கண்டிப்பாக நல்லா பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் படிங்க. அதுக்கடுத்து உத்திராடம் திருவோணம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன், திருவோணம் அம்மன் கோயில், குறிப்பாக அம்மனுடைய ஆலயங்கள் நல்ல முறையில் வழிபாடு பண்ணுங்க. லலிதா சஹஸ்ரநாமம் படிங்க. அதுக்கடுத்தது அவிட்டம் கொடுமுடி ஒரு முறை சென்று வாருங்கள். கொடுமுடி ஒரு தடவை சென்று வாருங்கள். திருவோண நட்சத்திரக்காரவங்கள் கண்டிப்பாக தஞ்சையில் பக்கத்தில் உள்ள அன்னை மாரியம்மனை ஒரு தரம் வழிபடும். மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய அன்பின் குருவாக இருக்கக்கூடிய சதாசிவ பிரம்மனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த அம்மன் மாரியம்மனை கும்பிடுங்க, வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்கள்.
குறிப்பா இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிச்சாரம் எப்படி இருக்க போகுது, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். குரு அதிசாரமாகக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்தா அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு வந்து அதிசாரத்துல வராரு இல்லைங்களா? அப்படி குரு அதிசாரத்துல வரும்போது இந்த மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். சனி பகவான் யாரு? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்காத ஒரே ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு கொண்டவர் உங்க ராசிக்கு அதிபதி. அதனால அவருக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து மாத்தி பேசுற பழக்கம் இல்லை. அவர் என்ன தோணுதோ என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படி கொடுத்தவர் தான் உங்களுக்கு இந்த 7.5 வருஷத்துல 7.5 சனியில ரொம்ப வச்சு செஞ்சுட்டு போயிட்டார். அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. இது எல்லாம் முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க. அப்ப இப்ப சனியோட தாக்கம் இருக்குதான்னு பார்த்தா அதுவும் இல்லை, நல்லதா இருக்குது. ஏன்னா இப்ப சனி பகவான் வந்து வக்ரத்தில் இருக்கிறார்.
சனி வக்கரத்திலிருந்து என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அதனால உங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா ஏதாவது ஒரு காரியம் பண்ற மாதிரி இருந்தா இப்ப கொஞ்சம் டிலே ஆகும். ஆனா உங்களுக்கு நவம்பர் 28க்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சனினால உங்களுக்கு சில விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா அப்பதான் இயல்பு நிலைக்கு திரும்புறாரு. அப்பதான் உங்களுக்கு ஓரளவுக்கு சனியுடைய தாக்கம் முடிஞ்சு ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு நீங்க வரப்போறீங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்ப குருவுடைய அதிசாரம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 26 நாள். அப்ப மிதுனத்துல இருந்து அவர் வந்து கட்டான்றது கடகராசிக்கு வராரு. குரு அப்படின்னா ஆண், குருன்றது ஆண், அதாவது கணவன் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து குருவுடைய மனைவி யாருன்னா கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். அப்ப குருவுடைய மனைவி யாரு? சந்திரன். அப்ப கணவன் சந்திரன் மனைவி, இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய வாரிசு தான் புதன். மிதுன ராசிக்கு கன்னி ராசிக்கு அதிபதி தான் புதன். அப்ப தன்னுடைய மகன் வீட்டுல இருந்து வந்த குரு பகவான், ஏன்னா மிதுன ராசியில் தான் இருக்கிறாரு, மிதுன ராசிக்கு அதிபதி வந்து புதன் இல்லையா? அப்ப குருவுடைய மகன் வீட்டுல இருந்துட்டு இப்ப தன் மனைவி வீட்டுக்கு வராரு. 26 நாள் வராரு. அப்ப 26 நாள் தன் மனைவி வீட்டுக்கு வர வேண்டிய குரு சாதாரணமா வந்து உக்காரல, உச்சம் அடைஞ்சு உக்காராரு. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரியம்ட்டான். பொதுவா பாருங்க, ஒரு ஜாதகம் வந்து உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா உங்க சுய ஜாதகத்துல அந்த உச்சனை போய் உச்சன் பார்க்க கூடாது. அப்படி பார்த்தா பிச்சை எடுத்தா கூட தீராத தரித்திரியமாமா. அப்ப குரு வந்து உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். வேற எந்த வீட்லயுமே குரு வந்து உச்சம் அடையவே மாட்டார். அதே மாதிரி குரு வந்து நீச்சம் அடைகிற வீடு எந்த வீடுன்னு பார்த்தா உங்க வீடு தான். மகர ராசியில தான் குரு வந்து நீச்சம் அடைகிறார். அதாவது வந்து மகர ராசியில எப்ப குரு வந்து உக்காந்தாலும் அந்த நீச்சம் அடைஞ்சிருவார். அப்ப அந்த குரு அடுத்த கட்டத்துக்கு மாறுற வரைக்கும் யாருக்கும் எந்த செயல்பாடும் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு மட்டும் இல்ல, பொதுவா யாருக்கும் வேலை செய்ய மாட்டார். அப்ப குரு வந்து நீச்சம் அடைஞ்சிடறாரு இல்லையா உங்க ராசியில வந்து உட்காரும் போது. அப்ப இப்ப உச்சத்துல உட்காரும் போது என்ன பண்றாருன்னா, யார் யாரு எந்த ஸ்தானத்துல பாக்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துறாரு. அப்ப உங்க ராசிக்கு எப்படிங்க பாக்குறாரு அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். குரு பார்வைப்பட்டா கோடி நன்மை கேள்விப்பட்டிருக்கீங்களா? குரு பார்த்தா கோடி நன்மை கேள்விப்பட்டிருக்கீங்களா? குரு கொடுப்பார் எவரை தடுப்பார் அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா இது ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா, குரு உங்க ராசி தான் இப்ப பாக்குறாரு. ஏழாம் இடம் அதுவும் பாக்குறாரு. ஏழாம் இடம்னு சொல்றது வந்து கலஸ்திர ஸ்தானத்தை பாக்குறாரு. கலஸ்திர ஸ்தானம்னா மாங்கல்ய ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப 100% மகர ராசியில பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லி புலம்பக்கூடியது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், திருமண யோகம் உங்களுக்கு வந்து கட்டான்றது இந்த அக்டோபர் மாசம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11 தேதிக்குள்ளார இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பெண்ணுன்றதை நீங்க வந்து குறிச்சு வச்சிருந்தாலும், கல்யாணம் வரைக்கும் போய் நின்று இருந்தாலும், தட்டத்துக்கு தாலி வந்து தவிழ்ந்து போயிருந்தாலும் மீண்டும் இணையறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, நான் எத்தனையோ வரம் பார்த்துட்டுங்க, யான் நேரம் அவங்களுக்கு தான் நல்லது நடந்தது தவிர எனக்கு நல்லது நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஆணா இருக்கட்டும், என்ன பார்த்துட்டு போனாங்க, என்ன பார்த்துட்டு போன நேரம் அவங்களுக்கு நடந்தது தவிர எனக்கு நடக்கலன்னு நினைக்க சொல்லக்கூடிய பெண்களா இருக்கட்டும். ஏன்னா குரு வந்து இப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துல வராரு. குரு உங்க ராசியை 7ஆம் இடமா பாக்குறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ல குரு இருக்கிறாரு. ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா குரு பார்வை இருந்தா தான் பண்ண முடியும். அப்ப அந்த குரு பார்வை 2, 5, 7, 9, 11. அப்ப உங்க ராசிக்கு இப்ப 7ல குரு வந்திருக்கிறாரா, உங்களுக்காக வேண்டியே இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிசாரம் ஆன மாதிரி இப்ப கண்டிப்பா உண்டு. அப்ப உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறதுனால குரு பார்வை உண்டு. அப்ப குரு உங்க ராசியை 7ஆம் இடமா கலஸ்திர குருவா பாக்குறாரு. அப்படிங்கும் போது என்ன ஆகுது, கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆயிட்டுங்க, விவாகரத்தாய் நான் பிரிஞ்சிட்டோம், மறு வாழ்க்கை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அமையுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கும் சரி, இல்ல முதல் தாரமே எனக்கு இன்னும் செட் ஆகலைங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல கல்யாணம் பண்ணிட்டேங்க கீரி பம்ப வாழ்றேன், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இது எல்லாமே தீரப்போகுது. திருமண தடைகள் விலக போகுது, குடும்பத்துல சந்தோஷங்கள் கொடுக்க போகுது, மொத்தத்துல உங்களுக்குள்ளார அந்த அன்னோனியும் பெருகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா நல்லா இருக்கு. சரிங்களா? கலஸ்திர குருவா இருக்கிறதுனால மாங்கல்யத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிக மிக அருமையான ஒரு யோகத்தை பலனை கொடுக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது குரு வந்து உங்க ராசி 7ஆம் இடமா பாக்குறது கலஸ்தரஸ்தானம் மட்டும்தான் பாக்குறாருன்னு பார்த்தா இல்லை. உங்க ராசி பார்த்தா தலா குரு வந்து உச்சம் அடைஞ்சு நீச்சன் உங்க வீட்டு பாக்குறாரு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துருச்சா வரலாறு காணாத வளர்ச்சி கொடுத்துருவார். அப்போ உங்க ஜாதகத்துல என்ன நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம், இப்ப குரு எங்க இருக்கிறாரு, இப்ப பொது உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறாரு அது முதல்ல பாருங்க. இப்ப ராசி ஒண்ணுதான், மகர ராசின்றது எல்லாருக்கும் ஒண்ணுதான், ஆனா நட்சத்திரம் வெவ்வேறு இல்லையா? அப்படி பார்த்தா இந்த மகர ராசிக்கு சூரியன் நட்சத்திரம் கொடுத்திருக்கிறாரு, உத்திராட நட்சத்திரம் கொடுத்திருக்கிறாரு, 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சந்திரன் நட்சத்திரம் கொடுத்திருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் நட்சத்திரம் கொடுத்திருக்கிறாரு, அவிட்ட நட்சத்திரம் 2 பாதம் கொடுத்திருக்கிறாரு. உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? உங்க ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் எங்க இருக்கிறாரு? உங்க லக்னம் என்ன? அந்த லக்னத்துக்கு அதிபதி யாரு? இந்த 3 பேரும் நல்லா இருக்கிறாங்களா அது முதல்ல நீங்க பாருங்க. திசா புத்தி நல்லா இருக்குதானே பாருங்க.
மற்றபடி உங்களுக்கு இந்த அடைவு இந்த குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறார், இது எல்லாம் நீங்க பார்த்து உங்களோட கிரகம் நல்லா இருந்து உங்களோட கோச்சாரம் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுத்துருக்குது. சரிங்களா? அப்படி கொடுத்த நேரம் பார்த்தா காரு வண்டி நிறைய பேருக்கு வாங்கணும் மாத்தணுன்ற ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பீங்க. இது இப்ப நடக்கும். வண்டி வாகனம் மாற்றக்கூடிய யோகம், எடுக்கக்கூடிய யோகம் இப்ப நல்லா இருக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமா வீடு வாசல் கட்டக்கூடிய பாக்கியம் இப்ப இருக்கு. நிறைய நாள் பார்த்தோன்னா வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், கிரையம் பண்ணணும் அப்படின்ற ஆசைலாம் இருந்திருக்கணும். அது பண்ண முடியாத போயிருக்கணும். ஆனால் அது இப்ப நடக்கும். வண்டி வாகனம் வாங்குற யோகம் உண்டு, வீடு வாசல் கட்டக்கூடிய பாக்கியம் உண்டு, திருமண தடைகள் விலக போகுது. குரு உங்க ராசியை ஏழாம் இடமா பார்க்கறதுனால உங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கிறாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கிறாரு. மொத்தத்துல பார்த்தா உங்களோட லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சுதா இல்லையா அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய பேருக்கு இருந்தது. ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, இப்போ உங்களுக்கு நேரம் நல்லதா இருக்கு. இப்ப குரு அதிசாரமாகி குரு உங்க ராசி ஏழாம் இடமா பாக்குறதுனால நீங்க வெளிநாடு போறதுக்கோ மேல் படிப்பு படிக்கிறதுக்கோ வேலைக்கு தகுந்த, அதாவது படிப்புக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு முதல்ல நீங்க எங்க பார்க்கணும்னா உங்க ஜாதகத்தை நல்லா இருக்குதான பார்த்துக்கோங்க. சரிங்களா? உங்க குலதெய்வத்தினோட வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும். முதல்ல உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. அதை தவிர வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து கட்டான்றத சிவனை வழிபடுங்க. ஏன்னா நம்ம வந்து கட்டன்றது படி அளக்கிறவர் யாருன்னா சிவன் தான். சிவனை வழிபடுங்க, கண்டிப்பா உங்களோட கஷ்டமெல்லாம் தீரும். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.
இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான ஒரு காலத்தை சந்திக்க போறீங்க, அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. அதனால தான் இந்த வீடியோ தொகுப்பே உங்களுக்கு ஆண்டவன் உங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்துருக்காரு அப்படின்றத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா? இந்த அதிசார குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய குரு பயிற்சி அப்படின்றத சொல்லலாம். இந்த பயிற்சியானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர ராசிக்கு வெகு நாட்களாக, முக்கியமாக ஒரு கடந்த ஒரு 7 வருட காலமாக ஏங்கி காத்துட்டு இருந்த உங்களுக்கு விடை தெரியாத ஒரு நிகழ்ச்சிக்கு விடை தெரியக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கடந்த ஒரு 7 வருட காலமாகவே உங்களுக்கு சனி பகவானின் தாக்கத்தினால, ஏழரை சனி தாக்கத்தினால பல்வேறுபட்ட கஷ்டங்கள், குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, தொழில் தடை உருவாகிறது, பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திக்கிறது, நாம் சேர்த்து வைத்த சொத்து சுகங்கள் எல்லாமே இழந்துட்டு தனி மரமாக நிற்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது, மிகப்பெரிய கடனுக்கு என்ன பதில் சொல்றதுன்ற மாதிரி தெரியாம தடுமாறக்கூடிய ஒரு காலகட்டங்களா இருந்த உங்களுக்கு ஒரு விடை தெரியக்கூடிய காலகட்டங்களா இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அதிசார குரு பயிற்சி எப்ப நடக்குது அப்படின்றத பார்க்கும்போது, வருகின்ற 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 2025 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சமசப்தமான கடக ராசிக்கு பயிற்சி அடைய போறார். இந்த காலகட்டத்தில் சமசப்தமா உங்க ராசிக்கு பார்வை பலன் பெறதுனால ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் அதிசாரமாக வந்த இந்த குரு பகவான் வக்ரகதியில திரும்பவும் பின்னோக்கி 6ஆம் இடத்துக்கு செல்ல போறார். இந்த அமைப்புகளுக்கும் பார்க்க போறோம். அதனால இந்த அமைப்புகளை நான் இரண்டா பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் மகர ராசி அன்பர்களுக்கு எதை மாதிரியான பலன்களை கிடைக்க போகுது. அடுத்தது இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 2026 ஜூன் வரலும் மகர ராசிக்கு எப்படி பலன் இருக்க போகுதுன்றதை ரெண்டா பிரிச்சுட்டு நான் பலன் பார்க்க போறேன். இதுல முதலாவதா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 2025 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் பார்த்தீங்கன்னாக்கா, இது நாள் வரலும் 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்துக்கு குரு பகவான் உச்சபலம் பெற போறார். 4 பங்கு வலிமை பெற போறார் அப்படின்றீங்க. அந்த கிரகம் வலிமை பெற போகுதுங்க. அப்ப 7ஆம் இடத்துல இருந்து சமசப்தமா உங்க ராசியை பார்க்க போறார். உண்மையாலுமே சாதாரணமா பார்க்கறத காட்டிலும் உச்சம் பெற்ற இந்த குரு பகவானின் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால வெகு நாட்களா தடைபட்டு இருந்த ஒரு சில காரியங்களுக்கு நீங்களே தைரியத்தோட ஒரு முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நபர்களா இருந்துட்டு இருப்பீங்க. பல நாள் கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு கூட சாதகமான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். எதையுமே இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு தடுமாற்றத்துல இருந்த உங்களுக்கு இதை செய்தால் கண்டிப்பாக வெற்றியாகுன்ற ஒரு உள்மனம் சொல்லக்கூடிய நிகழ்வு தெரிந்து உங்களோட உள்மனம் சொல்றதை கேட்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. யார் சொல்லுக்கு இனிமேலுக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டீங்க. நான் எந்த வழியில செல்லணுன்றது ஆண்டவன் எனக்கு எழுத விட்டுட்டார், தெளியப்படுத்திட்டார், நான் சென்றிருக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கி செயல்படக்கூடிய காலகட்டம் உதயமாயிடுச்சுங்க. எதுக்காக நான் இந்த அளவுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா, கடந்த ஒரு 7 வருட காலகட்டத்தில் நீங்கள் இழக்காதது எதுவுமே கிடையாது.
சேர்க்காதது எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வைத்த சொத்து, சுகங்கள், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் எல்லாத்தையும் இந்த நேரத்தில் விட்டுட்டு தனிமரமாக நின்றுட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. அதுவும் முக்கியமாக ஒரு ஆண்கள் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அழகு தொழில். அப்போ ஒரு மனிதனுக்கு அழகு தொழில் அப்படின்னாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் தொழில் தான் அந்த மனிதனுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழை கொடுக்குது. அப்போ இந்த இருவருக்கும் இந்த சனி பகவானால பார்த்தீங்கன்னாக்கா தொழில் தடையை கொடுத்துட்டார். நல்ல உத்தியோகத்தில் இருப்பீங்க, வேணா நீங்களே ரிசைன் பண்ணி எழுதி கொடுத்துட்டு வந்துருவீங்க. அல்லது அந்த இடத்துல போட்டி, பொறாமை, பிரச்சனையினால விட்டு விலகி வந்திருப்பீங்க. அல்லது வெளிநாட்டில் நல்ல உத்தியோகத்தில் இருப்பீங்க, கை நிறைய சம்பார்த்தனை கிடைச்சிருக்கும், என் குடும்பத்தை பார்க்கணுன்ற மாதிரி வந்திருப்பீங்க, திரும்ப போக முடியாமல் தடுமாற்றம் உருவாயிருக்கும். இது ஒரு வருஷமா நடந்திருக்கணும், 7 வருஷ காலமாக நடந்து எல்லாமே எழுந்து கடல்ல நின்றுட்டு இருக்கீன்றதான் விதி. அப்படிப்பட்ட இந்த கடனுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சானாக்கா கண்டிப்பாக வந்துருச்சு. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதை மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாயிடுச்சு. வேலையே இல்லைன்னு காத்திருந்தவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுது. நானும் பார்க்காத திருமணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, நானும் திருமணத்துக்காக காத்துட்ருக்கேன் சார், திருமண அமைப்பில் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைத்து நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏன்னா எந்த முடிவு எடுத்தாலும் தடைபட்டு போகுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவான சிந்தையோட நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரிதான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நல்ல முயற்சிகள் எடுத்து தொழில் தொடங்குவதற்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டம் உருவாகுது. நான் சேர்த்து வச்ச சொத்து சுகத்தெல்லாம் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டேன் சார், இந்த நேரத்தில் அது வழக்குகளை நோக்கி போயிட்டு இருக்கு, தருவாங்களா தரமாட்டாங்களான்னு தெரியல, என் கைமாத்தா பணம் கொடுத்தேன் அந்த பணம் கிடைக்காம தடுமாறுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு வட்டி முதலுமா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாகுது. உங்களோட குடும்பத்தில் வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில காரியங்கள், திருமணம், காதுகுத்து, மொட்டடிக்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள்லாம் தங்கு தடையின்றி திடீர்னு நடக்கிறத பார்க்க முடியும். திருமணமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகளும், முக்கியமாக குழந்தை பேர் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமும் இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5க்குள்ளார நடக்க போகுதுங்க. அடுத்து இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துலேருந்து சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் முயற்சிகள் சாதகமாகும். உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், வெகு நாட்களாக ஏதாவது தடைபட்டு இருந்த ஒரு சில காரியங்கள் இந்த நேரத்தில் நிவர்த்தி அடையலாம். சொந்த தொழில் வளர்ச்சி இல்லையேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, நிறுவனம் வளர்ச்சி இல்லாத நபர்கள்லாம் இந்த நேரம் நிறுவனம் வளர்ச்சி பெறும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தை ஏற்றுமதி தொழில்னால அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். முயற்சிகள் பலனை தருன்றீங்க.
அடுத்து உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்த லாபஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால லாபத்துக்கு குறைவு இருக்காதுங்க. இது நாள் வரலும் நாம் சேர்த்து வச்சதெல்லாம் இழந்துட்டுமேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் வருமானங்கள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்கீங்க. உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக ஒரு உதயமாகுது. மூத்த சகோதரத்தினாலையும் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுதுங்க. ஏற்கனவே திருமணமாகி ரத்தாயிருந்தது, இரண்டாவது திருமணத்துக்காக காத்துருங்கன்னா இரண்டாவது திருமண யோகங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டம் உதயமாகுது. இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் மாத காலகட்டம் வரலும் ஒரு பொன்னாதான காலகட்டமாக இருக்குது, சரியாக பயன்படுத்திங்க. அடுத்து இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலேருந்து 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் கொஞ்சம் கவனம் காத்துக்கொள்ளணும். 6ஆம் இடத்துக்கு வக்ரகதியில் போயிடுவார். அந்த நேரத்தில் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்க செய்வோம், கவனமாக இருங்க. அந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டிங்கன்னா மற்ற எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.